மார்னிங், குட் மார்னிங் செல்லக்குட்டி. Table rose video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு சிஸ்டர். சேலுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, அழகழகு பூக்களை காமிங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டேபிள் ரோஸ் லவ்வர்ஸ்க்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். Beautiful single petal yellow and reddish pink, pinkish red எப்படி வேணாலும் சொல்லலாம். அவங்களோட பின்பகுதி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. ஓகே, பியூட்டிஃபுல் வெரைட்டி, அழகு எல்லோ. எல்லோவில் பாருங்கள், டார்க் எல்லோ செம்மையாக இருக்குது. அந்த டார்க் எல்லோ செம சூப்பராக இருக்குல்ல. பியூட்டிஃபுல் ரெட்டுனா ஒரு மாதிரி இது டார்க் ரெட்டுங்க. பீச் கலர்லேயே சூப்பரான டார்க் பீச்சில் ஒரு மாதிரி கிரைன்ஸ் வந்திருக்கும்ப்பா. இதை சில பேர் பிஸ்கட் கலர்னு கூட சொல்லுவாங்க. இன்றைக்கி பிஸ்கட் கலர்னு சொல்ல முடியல, ஏன்னா ஏகப்பட்ட பிஸ்கட் வந்துருச்சு. ஆரஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் டார்க் ஆரஞ்சு. ஆரஞ்சில் மொத்தம் 4 இருக்குது நம்மக்கிட்ட. ஒன்று இதாச்சா டார்க் வந்து கிரைன்ஸு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க் ஆரஞ்சு தான், ஆனால் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கிரைன்ஸ். ப்ளீஸ் இதை பார்த்துட்டு சேலுக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை தங்கங்களா, இது ஜஸ்ட் டோர். இப்போ உள்ள வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா அழகாக கலர் வந்து அப்படியே மாறுது. இதில் உள்ள அந்த பிங்க் கிரைன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது பார்த்தீங்கன்னா. பியூட்டிஃபுல் ஆரஞ்சு. இன்னொன்று இது என்னோடய ஃபேவரட் ஆரஞ்சு. ரவுண்டாக பெருசாக பூப்பாங்க, லைட் ஆரஞ்சுக்கு பாருங்களேன். இது இன்னும் லைட் ஆரஞ்சாக சூப்பராக வரும். இது அப்படியே லைட்டாக ஷேடு இப்போ லைட்டாக மாறிட்டே வருது இந்த வெயிலுக்கு. இது ஒரு ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சில் கிரைன்ஸ் மாதிரி. இது ஒரு லைட் ஆரஞ்சில் கிரைன்ஸ். இது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. நம்மளோட ஜுவல் இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பியூட்டிஃபுல் அழகி, பியூட்டிஃபுல். இது லாலிபாப்புன்னு சொல்கிறாங்க, ரெட் லாலிபாப்புன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது நான் வந்து ஜுவல்லுன்னு தான் சொல்லுவேன். ரெட்டு ஃபோக்கஸே பண்ண முடியல, அந்த அழகை கேட்சே ஆக மாட்டேங்குதுங்க. இப்படி ஒரு அழகாக. அப்படியே மல்டிபிள் பெட்டலில் வந்தோன்னா பார்த்தீங்கன்னா அவுட்டர் லைன் மட்டும்தான் பிங்காக வருவாங்க, நடுவு ஃபுல்லாக ஒயிட்டு. இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. அவுட்டர் லைன் மட்டும் ஒரே ஒரு லேயர் அவுட்டர் லைனில் வந்து பிங்க் வந்துட்டு அப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக தான் இருப்பாங்க. இவங்க அவங்களுக்கு ஒன்று விட்ட அக்கா மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே பிங்க் கலர் பின்னாடி இருந்து வந்து நடுவில் வந்து அப்படியே ஃபேடாகி ஒயிட் ஆவாங்க. ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அடுத்து இந்த மல்டிபிள் பெட்டல் டபுள்லே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் பிங்க்கு ஹாஃப் ஆரஞ்சியாக இருக்க மாதிரி இவங்க சம்டைம்ஸ் இந்த மாதிரியே வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பியூட்டிஃபுல்லாக இல்லை? டார்க் பீச் காமிச்ச மாதிரி இவங்க ஒரு லைட் பீச் கலர், பியூட்டிஃபுல்லான பீச். இப்போ தான் அவ்வளோ அழகாக இருக்காங்க, செம்மையாக இருக்காங்கல்ல. ஏற்கனவே இந்த ரெட்டு இன்னொரு தொட்டியில் காமிச்சோம். இந்த ரெட்டு இப்போ எப்படி தெரியுமா, ஒரு மாதிரி இந்த ரெட்டு தர்பூசணியை கட் பண்ணால் எப்படி இருக்கும் உள்ள ரெட்டு, அந்த மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரெட் ஆப்பிள் இருக்கும்ல, அந்த மாதிரி தோல் இருக்கும், ஆப்பிளோட தோல். அப்படி வந்த ரெட்டு இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா தர்பூசணி வெட்டினா உள்ளே இருக்க அந்த ஒரு மாதிரி என்ன ரெட் அது, செங்கலரா எனக்கு சொல்ல தெரியல. அந்த ரெட்டு வாடாமல்லி, லைட்டு வாடாமல்லியாக பூக்குறாங்க இப்போது. எல்லோலே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பியூட்டிஃபுல் எல்லோ. எல்லோவில் 3 ஷேட் இருக்குது நம்மள்ட்ட. டார்க் காமிச்சேன் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே. அப்புறம் இந்த ஒரு மிடில் எல்லோ. இதில் என்ன ஸ்பெஷல்னால் ஆஃப் அண்ட் ஆஃபில் பீச் இவங்களும் இப்படி வருவாங்க. பட் முன்னாடிலாம் கஸ்டமருக்கு நம்ம இது கொடுக்கும்போது நானே ரிசீவ் பண்ணும்போது அப்படி அந்த கலருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி கொஞ்ச நாள் இதுவே தான் பூத்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அந்த பீச் கலரே தான் பூத்துட்டு இருந்துச்சு. அப்புறம் தான் பார்த்தா இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி இப்படி வந்துச்சு. இது இந்த மாதிரியும் மாறும். இந்த நேரோ சாரி ப்ராட் பெட்டலில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு single petal variety, beautiful pink, நிறைய பூக்கும். அப்புறம் நம்மளோட ஒயிட்டு, பியோர் ஒயிட் அழகி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க நம்மளோட ஆஃப் ஒயிட்டு. ரெண்டு பேருமே பக்கத்தில் பக்கத்தில் சூப்பராக இருக்காங்க. ஒயிட்டோட டிஃப்ரென்ஸ் பாருங்கள், ரெண்டு ஒயிட்டையும் பாருங்களேன். இது வேறு ஒயிட்டு, அது வேறு ஒயிட்டு. க்யூட்டாக இருக்குதுல்ல கலரு. அப்புறம் அந்த டபுள்லே பார்த்திங்கன்னா நல்லா டார்க் பிங்க்கில் ஒயிட்டு மிக்ஸ் ஆகி வர இந்த டபுள் ஒன்று. நான் சொன்னேன் இல்லையா எல்லோலே வந்து ஒரு சூப்பர் எல்லோன்னு சொல்லிட்டு, இது வந்து நல்ல லெமன் எல்லோன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான வெளிரி போன சூப்பர் எல்லோ இது. டபுள் பெட்டல் மல்டிபிள் பெட்டல்லே டபுள் கலரில் இந்த pink and pink combination. Sometime பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க் மாதிரி இது இருக்குது. சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, சிஸ்டர் ஃபுல் பிங்க் இருக்கிறது எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. நான் வச்சு வளர்த்ததில் பார்த்தீங்கன்னா இது எப்படியாவது அந்த பிங்க் மிக்ஸ் ஆகி வந்துடுது. சில நேரத்தில் இந்த மாதிரி இருக்குது தங்கங்களா. அதே மல்டிபிள் பெட்டல் டபுள் கலர் வெரைட்டிலே இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் மாதிரியே இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே ஒரு வாடாமல்லி பூ கலர் இருக்கும். இது நான் ஒயிட் மெஜாரிட்டி உள்ளதுன்னு சொல்லுவேன். பியூட்டிஃபுல்லான ஒரு வெரைட்டி இது. இங்கே பாருங்களேன், இதுதான். இதில் இன்னொன்று இதே மாதிரி இருக்கும் காமிக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் இவ்வளோ இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்க தான் இன்னும் ஒருத்தவங்க அவங்க. அடுத்து நம்மளோட நேரோ லீஃபில் உள்ள சிங்கிள் பெட்டல் வெரைட்டியில் இந்த அழகி பிங்க் அண்ட் ஒயிட்டு. அப்புறம் ஒரு அழகி நேரோ லீஃப், லீஃப் வந்து நேரோவாக இருக்கும், சிங்கிள் பெட்டலில் பிங்க் அண்ட் பிங்க் இருக்கக்கூடிய இவங்க ஒரு அழகி. அதே நேரோ லீஃபில் சிங்கிள் பெட்டல் உள்ள இந்த ரெட் இவங்க ஒரு அழகி. 3 அழகி காமிச்சோம். அதே நேரோ லீஃபில் டார்க் எல்லோவும் உள்ள ஒரு ஆரஞ்சு மிக்ஸ் ஆனவொன்று இவங்க ஒருத்தவங்க. நாலாவது அழகி நேரோ பெட்டலில் சிங்கிள் வரவங்க. அதே நேரோ பெட்டலில் சிங்கிள் அழகி வந்து இவங்க ஒரு அஞ்சாவது. நடுவில் ஒரு மாதிரி மஜந்தா கலர், மரூன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். மஜந்தா இல்லை, மரூன் கலரில் நடுவில் வந்து இப்படி சூப்பராக இருப்பாங்க, க்யூட் இது. அதே மாதிரி நேரோ லீஃப் இருக்கும், சிங்கிள் பெட்டல் இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் கலர். ஒயிட் பார்த்ததில் நடுவில் வந்து அந்த ஒரு பீட்ரூட் கலர் இருந்துச்சுல, இதில் வந்து எல்லோவாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட புரிதல் என்னென்னா, அந்த மாதிரி நேரோ லீஃப் இருக்கும், ஆனால் வந்து அடுக்கோ அல்லது சிங்கிளோ இருக்கிறதுக்கு மாவு பூச்சி ரொம்ப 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 வர்றதே கிடையாது. சொல்லப்போனால் வர்றதே கிடையாது. அவ்வளோ அழகாக சூப்பராக சர்வைவ் ஆகிறாங்க, எதுக்குமே பயம் இல்லை. ஆனால் இந்த ப்ராட் பெட்டல் வெரைட்டி இருக்காங்க பாருங்கள், மாவு பூச்சி அள்ளுறாங்கங்க. சிண்ட்ரலாலே பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு எல்லோ மிக்ஸ் ஆகி இப்படி இருக்கிற இது ஒரு சிண்ட்ரலா. அடுத்து இந்த ஒரு ரெட்டு எல்லோ இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லோவில் இப்படி ஒரு சிண்ட்ரலா. சிண்ட்ரலால மொத்தம் 3-4 கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குங்க பாருங்களேன்.
சூப்பராக இருக்குது. இது டோர் தான், சேல் கிடையாது. இது ஒரு எல்லோ, இது ஒரு ஆரஞ்சு எல்லோ மிக்ஸ் ஆன ஒரு சிண்ட்ரலா, பிங்க் எல்லோலாம் மிக்ஸ் ஆன ஒரு சிண்ட்ரலா. எப்படின்னா பிங்க் அண்ட் பிங்க் சிண்ட்ரலா அப்படி வருது. அதில் பிங்க் எல்லோ மிக்ஸ் ஆன இப்படி ஒரு சிண்ட்ரலா வருது. ஆனால் அழகாக இருக்குப்பா. இதெல்லாமே ஒரே கலர் தான், அதிலே மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி அப்படியே மாறி வருது. இங்கே பாருங்களேன், அங்கே இந்த கலர் பாருங்களேன், இந்த கலர் பாருங்களேன். ஒரு தொட்டி ஃபுல்லாக என்ன அழகாக இருக்குல்ல. இது ஒரு சிண்ட்ரலா வெரைட்டி. இதில் ஒரு எல்லோ ப்ராட் பெட்டல், லீஃபும் ப்ராடாக இருக்கக்கூடிய சூப்பர் வெரைட்டி. அப்புறம் ஒரு க்யூட்டியை காமிக்கிறேன். இந்த பிங்க் ப்ராட் பெட்டல் தான், ஆனால் க்யூட்டாக குட்டி குட்டியாக பூக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகிங்க. இந்த அழகியை விட்டுடவே கூடாதுன்னு ரொம்ப பாதுகாத்துட்ருக்கேன் நான். இந்த அழகி சூப்பர் அழகி, இந்த பிங்க்கு. அப்புறம் ப்ராட் பெட்டலில் இந்த லீஃபில் வரக்கூடிய ஆரஞ்சு இவங்க பார்த்திங்கன்னா ப்ராட் பெட்டலில், ஆனால் லீஃபை சொல்கிறேன், ப்ராட் லீஃபு, ஆனால் வந்து சிங்கிள் பெட்டல், பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. இவங்க ஒரு அழகி. லீஃப் வேரிகேட்டடில் பிங்காக பூப்பாங்க. இவங்க ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ராட் லீஃபு பெட்டல். இதில் மேபி கொஞ்சம் கொஞ்சம் குளறி இருப்பேன் நான். ப்ராட் பெட்டல் பெட்டல்னு இருப்பேன், அது வந்து லீஃபு தான். இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி பாருங்களேன். நேரோ லீஃபு சிங்கிள் பெட்டலில் பார்த்தீங்கன்னா டார்க் எல்லோ இது காமிச்சேன்ல, இது ஒன்று. நான் வேணால் இதை எதையும் பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இதிலே மொத்தம் வந்து ஒயிட்டு, ஒயிட்டில் நைட்டில் நடுவில் மஜந்தா 2, இது ஒரு எல்லோ ஒன்று 3, அந்த இன்னொன்று டார்க் எல்லோ ஒன்று 4, ரெட்டு ஒன்று 5, இன்னொரு ஒரு சாண்டல் ஒன்று 6 வெரைட்டி. இல்லை 6 7 கன்ஃபியூஸ் ஆகுது. நீங்களே எண்ணி பாருங்கள் இந்த வீடியோவில் எத்தனை இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தெரியுதா? எல்லோவில் இந்த 2, ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 4, ரெட்டு 1 5, 7 வெரைட்டிஸ்ப்பா. பிங்க் அண்ட் பிங்க் இருக்குது. இதில் 2, எல்லோ ஒயிட்டில் 2, இந்த மாதிரி 7 வெரைட்டிஸ் நேரோவில் உள்ள சிங்கிள் பெட்டல். இவங்க இருக்காங்க பாருங்கள், அதை விட வேறு லெவல். ஓகே, இந்த அழகிகள் எல்லாம் சூப்பரான ஒரு டூர் பார்த்தீங்க. இது இல்லாமல் ஜம்போ அப்பப்போ பூப்பானுங்க. சேலுக்கு இருக்கும்போது நான் சொல்கிறேன் தங்கங்களா. ஹாப்பி கார்டனிங். சூப்பராக இருந்துச்சா கலர்ஸ் எல்லாம்? மல்டிபிள் பெட்டலில் வந்து ஒரு 19 கலர்ஸ் வந்து அது கன்ஃபார்ம். நேரோ லீஃபு சிங்கிள் பெட்டலில் ஒரு 7, சிண்ட்ரலாவில் ஒரு 3 வெரைட்டி, ஒரு ஜுவல்லு, அது இல்லாமல் ப்ராட் பெட்டலில் உள்ள சிங்கிள் பெட்டலில் ஒரு 10 வெரைட்டி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். Happy gardening.